பழங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மாம்பழங்களின் விளைச்சல் ஏப்ரல் அல்லது மே மாதம் தொடங்கி ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதம் வரை நீடிக்கும். இந்தியாவை பொறுத்தவரை மராட்டியம், குஜராத், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் மாம்பழங்கள் அதிகம் சாகுபடி செய்யப்படுகின்றன. மாம்பழத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வகைகள் உள்ளன. முக்கியமான சில மாம்பழங்கள் செந்தூரம், காளையபாடி, அல்போன்சா, மனோரஞ்சிதம், நாட்டுக்காய், மல்கோவா, காசா, ஊறுகாய்க்காய், கிளிமூக்கு மாம்பழம், பங்கனப்பள்ளி, நார் மாம்பழம், நீல மாம்பழம், கல்லா மாங்காய், ருமேனியா, இமாயத் இமாம் பசந்தி இப்படி நிறைய இருக்குது. பீகார், கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் மேற்கு வங்காளம் போன்ற மாநிலங்களும் மாம்பழ உற்பத்தியில் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகின்றன. அங்கு விளைவிக்கப்படும் மாம்பழ வகைகள் குறித்தும் அவற்றின் சுவை தன்மை பற்றியும் இப்போ நம்ம பார்க்கலாம். லாங்ரா இவை இனிப்பு சுவையையும் சிட்ரஸ் வகை பழங்களில் உள்ளடங்கி இருக்கும் புளிப்பு சுவையையும் ஒரு சேர கொண்டிருக்கும். பச்சை மஞ்சள் நிறத்தில் பிரகாசிக்கும், நார்ச்சத்து மிகுதியாக கொண்டிருக்கும். இந்த மாமரங்கள் இந்தியாவின் வடக்கு பகுதிகளில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம் மற்றும் பீகாரில் அதிகம் வளர்க்கப்படுகின்றன. கேசர் குங்குமப்பூ போன்ற நறுமணமும் இனிப்பும் புளிப்பும் கொண்ட சுவையும் கொண்டது. வெளிர் மஞ்சள் பச்சை நிற தோல் பகுதியுடனும் நார்ச்சத்துடன் கூடிய சதை பகுதியுடனும் காணப்படும். இந்த கேசர் மாம்பழங்கள் குஜராத் பகுதியில்தான் முதன்மையாக விளைகின்றன. மல்கோவா மல்கோவா மாம்பழங்கள் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவை. அளவில் சற்று பெரியவை, சுவை மிகுந்தவை, கூழ் போல் சாப்பிடுவதற்கு ஏற்ற சதை பகுதியை கொண்டிருக்கும். மல்கோவா மாம்பழங்கள் பெரும்பாலும் மாம்பழம் சார்ந்த பதார்த்தங்கள் மற்றும் மில்க் ஷேக்குகள் தயாரிக்க பயன்படுகிறது. பங்கனப்பள்ளி பெனிஷன் என்றும் அழைக்கப்படும் பங்கனப்பள்ளி மாம்பழங்கள் ஆந்திராவில் அதிகம் விளைகின்றன. நீள்வட்ட வடிவம் மற்றும் மெல்லிய மஞ்சள் தோலை கொண்டிருக்கும் பங்கனப்பள்ளி மாம்பழங்கள் இனிப்புடன் சற்றே புளிப்பு சுவை கொண்டவை. இதனை சாப்பிடுவதோடு சமையலுக்கும் பயன்படுத்தலாம். நீலம் இந்த மாம்பழம் வெளிர் மஞ்சள் நிறத்தில் காட்சி தரும். தித்திக்கும் இனிப்பு சுவை கொண்டிருக்கும். ஜூஸ் புளிவதற்கு ஏதுவான சதை பற்றுடன் காணப்படும். இது பலரும் விரும்பி சுவைக்கும் மாம்பழ ரகமாக இருக்கிறது. இந்த மாமரங்கள் ஆந்திரா, தமிழ்நாடு மற்றும் கர்நாடகா உட்பட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் வளர்க்கப்படுகின்றன. அல்போன்சா ஹபஸ் என்றும் அழைக்கப்படும் அல்போன்சா மாம்பழங்களின் ராஜாவாக கருதப்படுகிறது. தித்திக்கும் சுவையையும் கிரீம் போன்ற தன்மையையும் கொண்டிருக்கும். மிருதுவாகவும் தங்கம் மஞ்சள் நிற தோலுடனும் காட்சியளிக்கும். மராட்டிய மாநிலத்தில் ரத்னகிரி மற்றும் தேவ்கட் பகுதிகளில் அல்போன்சா மாம்பழங்கள் அதிகம் விளைவிக்கப்படுகின்றன.
ஹிம்சாகர். ஹிம்சாகர் மாம்பழங்கள் தனித்துவமான சுவை மற்றும் நறுமணம் கொண்டவை. மென்மை மற்றும் சதை பற்றுள்ள கூழ் போன்ற தன்மையையும் பச்சை மஞ்சள் நிற தோலையும் கொண்டிருக்கும். ஹிம்சாகர் மாம்பழங்கள் சுவை மற்றும் வாசனையின் அடிப்படையில் சிறந்த மாம்பழ வகைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது மேற்கு வங்காளத்தில் அதிகம் விளைவிக்கப்படுகிறது. தோதாபுரி. இவை நீள்வாக்கிலும் வளைந்தும் கிளியின் மூக்கு போன்ற தோற்றத்திலும் காட்சியளிக்கும். இவை நமக்கு பரிச்சயமான கிளிமூக்கு மாங்காய் போன்று காட்சியளித்தாலும் சற்று கசப்பான சுவை கொண்டவை. அதனால் ஊறுகாய், சட்னி மற்றும் பழச்சாறு தயாரிப்பில் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன. ஆந்திரா, கர்நாடகா, தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்களில் தோதாபுரி மாம்பழங்கள் விளைகின்றன. ராஜபுரி. ராஜபுரி மாம்பழங்கள் அடர்த்தியான தோல் மற்றும் மங்கலான மஞ்சள் நிறத்துடன் காட்சியளிக்கும். அதன் அளவும் பெரியதாக இருக்கும். இனிப்பு மற்றும் சற்று கசப்பான சுவை கொண்டிருக்கும். சமையலுக்கும் இதனை பயன்படுத்தலாம். மராட்டியத்தில் ராஜபுரி மாம்பழங்கள் அதிகமாக விளைகின்றன. தாசேரி. தாசேரி மாம்பழங்கள் மணம் மற்றும் இனிப்பு சுவைக்கு புகழ் பெற்றவை. மஞ்சள் நிற தோலையும் ஜூஸ் தயாரிப்பதற்கு ஏற்ற சதை பற்றையும் கொண்டிருக்கும். உத்தரப்பிரதேசத்தின் மலிகாபாத் பகுதியில் இவை அதிகமாக பயிரிடப்படுகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல்ங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா பதிவும் உங்களை வந்து சேரும். நன்றி.